போயிட்டாங்க போயிட்டாங்க அப்பா இன்னும் எவ்வளவு நாளைக்குடா முடியலடா என்னால ம் எனக்கும் தான் எனக்கும் தான் இங்க பாரு நீ ரொம்ப பண்றானா யார் நான் ஆமா நான் நான் நீங்க இங்க நான் வரேன்

ஒரு படியா என்ன செஞ்சிருக்க படம் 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 எடுத்துக்கே ஒரு படம் அதுக்கு துப்ப இருக்கா இல்லல அண்ணி நீ சுமார உங்க அண்ணா ஒரு கேள்வி கேட்டு பரையதர்க்கே வந்தா சொல்ல அவரை போய் இப்படி ஏமாத்திட்டா நாங்க லவ் பண்ணது உன்கிட்ட மறச்சது தான் நீ அதுக்கு நீங்க இவனை இவ்வளவு கேவலமா பேசாதீங்க அவனால முடிஞ்சது அவன் பண்ணிட்டு தானே இருக்கான் இப்ப கூட ஷார்ட் ஃபிலிம் பண்ணான் ஒரு மூவிக்காக ப்ரொடியூசர்ட்ட பேசி அதுவும் ஓகே ஆயிடுச்சு உங்களுக்கே தெரியும்ல அண்ணி அவன் மூவி பண்ணிடுவான் அவனை இவ்வளோ கேவலமா பேசாம சப்போர்ட் பண்ணுங்க அவன் கண்டிப்பாக ஒரு பெரிய ஆளா வருவான் உங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியலி ஆனால் நான் இவனை ரொம்பவே நம்புறேன் அவன் என்னை நல்லா பார்த்துப்பான் எனக்கு நம்பிக்கை இருக்கு எனக்கு எதுவுமே கேட்க சுத்தமா இஷ்டம் இல்லை எனக்கு உங்க மூஞ்சிகளை பார்க்கவே பிடிக்கல வெல்ல போங்க ரெண்டு பேரும் தாரா வெளிய போ வெல்ல வெல்ல போ எங்க வெல்ல போ சொல்லுங்க இரமேர் சும்மா கேடா பேசுக என்ன சொல்றது நாம அவ மேல வச்ச நம்பிக்கை விட அவ அவ மேல அவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கா இது அவங்க லைஃப் அவங்க டிசைட் பண்ணிக்கட்டும் நீ உள்ள போ எங்க என்னங்க பேசுறீங்க உள்ள போ அண்ணா நீ போமா நீ போமா சந்து உன்னை ரொம்ப நம்பரா பாத்துக்கோ ஏய் இதுக்கேட்டு அழுகிறேன் இதுக்கு இதுக்கு போய் அழுதுகிட்டு